உதய சூரியன் கடலில் தான் உதிக்கும் துறைமுகத்தில் தான் முதலில் வெளிச்சம் பதிக்கும் தேர்தல் அறிவிப்புக்கு பின் இதுதான் முதல் கூட்டம் முதல் கூட்டமே தேர்தல் வெற்றி கூட்டம் நம் திராவிட சூரியனுக்கு அஸ்தமனமே கிடையாது நம் திராவிட சூரியனுக்கு அஸ்தமனமே கிடையாது அமர்ந்திருக்கும் ஆயிரம் ஆயிரம் சூரியன்களுக்கு என் அன்பு வணக்கம் மார்ச் ஒன்று பிறந்த நாள் என்று தலைவர் சொன்னார் எனக்கு பிறந்த நாள் பரிசு என்ன தெரியுமா நாற்பதுக்கு நாற்பது தேர்தல் தொகுதி வெற்றிதான் தான் பிறந்த நாள் பரிசு என்றார் ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஊழல் பெருச்சாளி மோடிக்கு முடிவுரை எழுதுகின்ற நாள் முடிவுரை எழுதுகின்ற நாள் உலக அழகிகள் வட இந்தியாவில் இருப்பதாக நான் நினைத்து கொண்டிருந்தேன் துறைமுகம் தொகுதியில் தான் உலக அழகிகள் இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு கண்டுகொண்டேன் கழக பணியின் செயல் வீராங்கனைகளாக ஜொலிக்கிறார்கள் தளபதியின் நல்லாட்சியில் புன்னகையோடு பெண் சூரியன்கள் இருக்கிறார்கள் உங்களுக்கு என் வணக்கம் உடன்பிறப்புகளுக்கும் அன்பு வணக்கம் மோடி மஸ்தான் கூட்டணி வைக்கிறார்கள் கோடியில் புரளும் மக்களோடு தளபதியின் இந்தியா கூட்டணி வைக்கிறது தெருக்கோடியில் தெருக்கோடியில் லேப்டாப் கம்ப்யூட்டர் பார்த்திருப்போம் டேபிள் டாப் கம்ப்யூட்டர் பார்த்திருப்போம் நடமாடும் கம்ப்யூட்டர் நமது அமைச்சர் அண்ணன் நடமாடும் கம்ப்யூட்டர் நமது அமைச்சர் அண்ணன் இன்றைய அதிசயம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிறார்கள் அது ஆர்ட்டிஃபிஷியல் செயற்கை நம் அமைச்சர் ஒரிஜினல் இன்டெலிஜென்ட் ஒரு நாளுக்கு இருபத்து நான்கு மணி நேரம் அமைச்சர் மட்டும் உழைக்கிறார் நாற்பத்தெட்டு மணி நேரம் அமைச்சர் மட்டும் உழைக்கிறார் நாற்பத்தெட்டு மணி நேரம் அவர் உண்ணுவதில்லை உறங்குவதில்லை கழக பணியில் தளபதி பணியில் முன்னிற்கும் அமைச்சர் அண்ணனுக்கு என் வணக்கம் மூவடியால் உலகம் அளந்தது ஒரு காலம் கடவுளுக்கே அறுபது ஆறாயிரம் ஏக்கர் மீட்டு கொடுத்தது நம் தலைவர் காலம் கடவுளுக்கே ஆறாயிரம் ஏக்கர் மீட்டு கொடுத்தது நம் அமைச்சர் காலம் குடமுழுக்கே இல்லாமல் பத்தாண்டுகள் கழிந்தது ஒரு காலம் இரண்டே ஆண்டில் ஆயிரம் குடமுழுக்குகள் நம் அமைச்சர் காலம் சாமி மாமி நகையானது ஒரு காலம் எப்படி சாமி நகையெல்லாம் மாமி நகையானது ஒரு காலம் சாமி நகையை மீட்டு சாமிக்கே கொடுத்தது அமைச்சர் காலம் இருபத்தி நாலு மணி நேரம் அர்ச்சகர்கள் மட்டும் தளிகை சாப்பிட்டது ஒரு காலம் பக்தர்கள் அன்னதானம் சாப்பிடுவது அமைச்சர் காலம் கோயிலில் இருக்கின்ற துவார பாலகர் அண்ணன் அமைச்சர்தான் கோயிலில் இருக்கின்ற எல்லை சாமி அண்ணன் அமைச்சர் தான் அண்ணனுக்கு ஒரு வேண்டுகோள் அண்ணா உங்கள் தொகுதிக்கே நானும் வீடு மாற்றி வந்து விடலாமா என்று பார்க்கிறேன் கவியரங்க தலைவர் ரகுமான் ரமலான் மாதத்துக் கவிதை பிறை கவியரங்க மேடைக்கு இவரே நிறை நிறை அவருக்கு என் வணக்கம் ரம்ஜான் நோன்புக்கு பின் கவிதை விருந்து அள்ளித் தருகிறார் ரம்ஜான் நோன்புக்கு பின் கவிதை விருந்து அள்ளித் தருகிறார் அவருக்கு ரம்ஜான் நோன்புக்கு ஆண்டாளின் திருப்பாவை வணக்கம் அப்துல் அப்துல் காதர் ஐயாவுக்கு ஆண்டாளின் சலாம் ஆண்டாளின் பிரசாதம் ஒரு பால்கோவாவாக கொடுத்தால் கூட பாதி கூட தேரும் இருந்தாலும் பரவாயில்லை நெல்லைக்காரர்கள் கஞ்சத்தில் உள்ளவர்கள் போல இருக்கிறது அவர்கள் மாநாடு நடத்தினார்கள் அவர்கள் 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 மாநாடு நடத்தினார்கள் காலி நாற்காலிகள் கம்மென்று அவர்கள் மாநாடு நடத்தினார்கள் புளியோதரை பற்றி தீர்மானம் செய்தார்கள் புரட்சி தமிழன் என்பதற்கு தமிழில் மொழிபெயர்ப்பே புளியோதரை தமிழன் என்பதுதான் அவர்கள் மாநாடு நடத்தினார்கள் அழைத்து வந்த அந்நிய முகங்கள் அங்கே இருந்தன நாம் மாநாடு நடத்துகிறோம் வீர தமிழனும் தன்மான தமிழச்சியும் திரண்டு நிற்கும் கூட்டம் இது அதே தமிழ்தான் அதே உயிரெழுத்து அதே மெய்யெழுத்துதான் ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி பாருங்கள் குருதிக்குள் நெருப்பு சேரும் வாழ்க்கைக்குள் எரிமலை வந்து சேரும் கிழக்கு மாவட்ட உடன்பிறப்புகள் கொள்கை பிடிப்புள்ள திராவிட நெருப்புகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நம் உதய சூரியன் நம் இதய சூரியன் தலைவரின் பிறந்த நாள் மார்ச் ஒன்று ஏன் தெரியுமா லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் மார்ச் ஃபார்வர்ட் தமிழ்நாடு எப்போதும் நம்பர் ஒன்னாக இருக்க வைப்பார் சாதனை தலைநகர் தமிழ்நாடு என்று ஜெயிக்க வைப்பார் கல்வியில் நம்பர் ஒன் கோயிலில் நம்பர் ஒன் சுகாதாரத்தில் நம்பர் ஒன் தொழில் வளர்ச்சியில் நம்பர் ஒன் வேளாண்மையில் நம்பர் ஒன் செயற்கை நுண்ணறிவில் நம்பர் ஒன் எனவே மார்ச் ஒன் தளபதி பிறந்த நாள் தமிழ்நாடு சிறந்த நாள் நம் தலைவர் வள்ளுவர் எல்லோருக்கும் எல்லாம் என்ற புதுமறை தந்தவர் நம் தலைவர் கம்பர் ஈரோடு ராமசாமியை வணங்குவதால் நம் தலைவர் இளங்கோவடிகள் ஈடிக்கு அஞ்சாமல் மோடி மஸ்தானிடம் தமிழ்நாட்டுக்கான நீதி கேட்பதால் ஈடிக்கு அஞ்சாமல் மோடி மஸ்தானிடம் தமிழ்நாட்டுக்கான நீதி கேட்பதால் நம் தலைவர் கலியுக வள்ளல் தாய்மார்களுக்கெல்லாம் அள்ளி கொடுப்பதால் நாம் எல்லாம் பஸ் பாஸ் எடுப்போம் ட்ரெயின் பாஸ் எடுப்போம் பாஸ் எடுத்திருக்கிறார் ஒருவர் மோடி மஸ்தான் பாஸ் எடுத்து தினம் தினம் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார் மோடி மஸ்தான் எதற்குமே கிள்ளியும் தரவில்லை அள்ளியும் தரவில்லை நம் தலைவர் மட்டும்தான் நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார் ஏழை தாயின் மகன் மோடி மஸ்தான் சுருட்டியது ஆறாயிரம் கோடி ஏழை தாயின் மகனாக நம் தலைவர் நமக்கு தருவது ஆறாயிரம் ரூபாய் மழை மாறி தூரல் சாரல் அடைமழை கனமழை ஆலங்கட்டி மழை ஆழிமழை பனிமழை ஆயிரம் மழை பார்த்திருப்போம் நம் தலைவர் மட்டும்தான் கருணை மழை நம் தலைவர் மட்டும்தான் கருணை மழை வெள்ளத்தில் வீழ்ந்தோம் வெள்ளத்தில் தத்தளித்தோம் வெள்ளத்தில் பரிதவித்தோம் வெள்ளத்தில் முடங்கினோம் நம் குலசாமியாய் களத்தில் நின்றது நம் முதல்வர் மட்டும்தான் நம் குலசாமியாய் நமக்கு அள்ளி கொடுத்ததும் நம் முதல்வர் மட்டும்தான் காங்கேயம் காளை உம்பளச்சேரி காளை ஆலம்பாடி காளை ஓங்கோல் காளை பர்கூர் காளை பல பல காளைகள் பார்த்திருப்போம் நம் தலைவர் மட்டும்தான் ஒரே ஒரு திராவிட காளை சுயமரியாதை தான் அவரது திமில் சுயமரியாதை தான் அவரது திமில் சமூக நீதிதான் கூறான கொம்பு தலைவரின் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டின் ஏறு தழுவுதல் காட்சி தலைவரின் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டின் ஏறு தழுவுதல் காட்சி கஜா புயல் ஒக்கி புயல் தானே புயல் வர்தா புயல் லைலா புயல் மிக்சாம் புயல் நம் தலைவர் மட்டும்தான் செயல் புயல் ஒக்கி புயல் எல்லாம் அழிக்கும் தலைவர் புயலால் தமிழ்நாடு செழிக்கும் தலைவர் நடமாடும் சூரியன் அவர் பேசினால் அடங்குகிறான் ஆரியன் தலைவர் காற்று ஆளுநரையே வெளிநடப்பு செய்ய வைக்கும் புயல் காற்று தலைவர் வானம் எல்லோருக்கும் எல்லாம் என்பது மட்டுமே அவரது எண்ணம் தலைவர் சமுத்திரம் தலைவர் சமுத்திரம் பசுமூத்திரம் குடிக்கும் சங்கிகள் அவருக்கு எம்மாத்திரம் தலைவர் பூகோளத்தை மாற்றுகிறார் உதிக்கும் சூரியன் திசை தெற்கு என்று மாற்றுகிறார் தலைவர் சரித்திரத்தை மாற்றுகிறார் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டுகிறார் கலைஞர் உலகம் கட்டுகிறார் காவிக்கு சமாதியும் கட்டுகிறார் முதல்வர் கையெழுத்திடுகிறார் தமிழ்நாடு நூறடி உயர்கிறது முதல்வர் கையெழுத்திடுகிறார் குடிசை வீடுகள் அடுக்கு வீடுகளாகின்றன ஆகின்றன முதல்வர் கையெழுத்திடுகிறார் பூ விற்கும் புஷ்பாக்காவிடம் சிரிப்பு வந்து சேர்கிறது முதல்வர் கையெழுத்திடுகிறார் வீட்டு வேலை பார்க்கும் அன்னபூரணி அக்காவிடம் சேமிப்பு வந்து சேர்கிறது முதல்வர் கையெழுத்திடுகிறார் மகளின் கை கரண்டி கல்லூரி புத்தகமாக மாறுகிறது முதல்வர் கையெழுத்திடுகிறார் தமிழ் புதல்வன் ஒவ்வொரு வீட்டிலும் உருவாகிறான் முதல்வர் கையெழுத்திடுகிறார் பள்ளி மாணவர்களின் இறைப்பை காலை உணவால் நிறைகிறது மக்களை தேடி மருத்துவம் வருகிறது இலவச மின் இணைப்பு வருகிறது நான் முதல்வன் என உற்சாகம் வருகிறது எல்லாமே தளபதியால் மட்டுமே வருகிறது முதல்வர் கையெழுத்திடுகிறார் சமையலறையின் தாய் பறவைக்கு விடியல் பயணம் உழைக்கிறது சமையலறையின் தாய் பறவைக்கு விடியல் பயணம் உழைக்கிறது ஏழை தாயின் சுருக்கு பையிலிருந்து எட்டனாவையும் நாலனாவையும் சுருட்டினார் மோடி ஏழை தாயின் சுருக்கு பைக்குள் ஆயிரம் ரூபாயை நிரப்புகிறார் நம் தலைவர் ஏழை தாயை ஏடிஎம் வாசலில் சுருண்டு விழ வைத்தவர் மோடி ஆயிரம் ரூபாயை அக்கவுண்டில் சேர்த்து மகிழ்ந்து எழ வைப்பவர் நம் தலைவர் மோடி மஸ்தான் உலக நாயகன் என்கிறார் அவர் உலக நாயகனா வரி நாயகன் தேநீருக்கு வரி இட்லிக்கு வரி சோப்புக்கு வரி சீப்புக்கு வரி சோற்றுக்கு வரி கேப்பை கூழுக்கு வரி உடைக்கு வரி சானிட்டரி நாப்கினுக்கு வரி பெட்ரோல் டீசல் கேஸுக்கு வரி வரி மேல் வரி போட்டு கோடீஸ்வர நண்பருக்கு கவரி வீசுகிறார் மோடி நம்முடைய தலை நம்முடைய தலைவர் எளியவர் வாழ்க்கைக்கு சாமரம் வீசுகிறார் கோடீஸ்வர நண்பருக்கு கவரி வீசுகிறார் மோடி நம் தலைவர் எளியவர்களுக்கு சாமரம் வீசுகிறார் ஒன்றிய தலைவர் தருகிறார் மோடி வடை நமக்கெல்லாம் தெரியும் ஆமை வடை கீரை வடை தயிர் வடை பருப்பு வடை எல்லாம் தெரியும் ஒன்றிய தலைவர் தருகிறார் மோடி வடை பீத்து பார்த்தால் ஊசி போயிருக்கிறது பீத்து பார்த்தால் ஊசி போயிருக்கிறது மோடி வடை செய்வது எப்படி தெரியுமா மோடி வடை செய்வது எப்படி தெரியுமா பொய் கால் கிலோ புரட்டு கால் கிலோ உருட்டு கால் கிலோ சூழ்ச்சி கால் கிலோ எல்லாம் போட்டு கிண்டி எடுத்தால் அதுதான் மோடி வடை என்றாகும் ஒரு அம்மா வந்திருக்கிறார் அவர் சொல்கிறார் மகளிருக்கு பிச்சை ஆயிரம் ரூபாய் என்று நாம் சொல்லுவோம் கட்டிய துணியோடு வந்தவர் அவர் கட்டிய துணியோடு வந்தவர் அவர் அஞ்சும் பத்தும் நாம் பிச்சை போட்டோம் ஐம்பதும் நூறும் நாம் பிச்சை போட்டோம் நாம் போட்ட பிச்சை தான் அவருக்கு மாளிகை ஆனது நாம் போட்ட பிச்சை தான் அவருக்கு வாகனமானது நாம் போட்ட பிச்சை தான் அவருக்கு கணவனும் ஆனது நாம் போட்ட மருமகன் பிச்சை தான் அவருக்கு கணவனும் ஆனது என்பதை அவருக்கு நாம் சொல்வோம் நாம் போட்ட பிச்சை தான் அவருக்கு வாழ்க்கையும் ஆனது நம்மை சேரி என்கிறார் பிச்சை என்கிறார் அவர்களின் தலைவர் தமிழ்நாட்டுக்கு தினசரி வருகிறார் பிச்சை பாத்திரம் ஏந்தி பிச்சை பாத்திரம் ஏந்தி கதவு திறந்திருக்கிறது ஜன்னல் திறந்திருக்கிறது தமிழ்நாட்டின் காலில் விழுந்து கிடக்கிறார் நம்முடைய மோடி தமிழ்நாட்டின் காலில் விழுந்து கிடக்கிறார் நம்முடைய மோடி என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்கிறார் நம் தலைவர் என் பணி கடன் செய்து கிடப்பதே என்று சொல்கிறார் ஒன்றிய தலைவர் நூத்தி எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறார் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்கிறார் நம் தலைவர் என் பணி கடன் செய்து கிடப்பதே என்று சொல்கிறார் ஒன்றிய தலைவர் ஈடி வைத்து மிரட்டுகிறார் மோடி மஸ்தான் ஈடி வைத்து மிரட்டுகிறார் மோடி மஸ்தான் ஈடி வைத்து நல்லாட்சி தருகிறார் நம் தலைவர் அது என்ன ஈடி மோடி மஸ்தானுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நம்முடைய தலைவருக்கு எட்டர்னல் டிராவிடன் என்கின்ற அந்த நிலை எட்டர்னல் டிராவிடன் என்கின்ற அந்த நிலை என்றென்றும் திராவிடன் பெரியார் மண்ணில் எட்டானல் திராவிடனாக ஆட்சி செய்கிறார் நம் தலைவர் அவர் பல்லாண்டு வாழ்க கல் தேர்தல் பத்திரம் ஊழல் செய்கிறார் ஒன்றிய தலைவர் தேசம் பத்திரம் என்று காவல் செய்கிறார் நம்முடைய தலைவர் தேர்தல் பத்திரம் ஊழல் செய்கிறார் ஒன்றிய தலைவர் தேசம் பத்திரம் காவல் செய்கிறார் நம்முடைய தலைவர் கல்வி அறிவு ஆயுள் ஆற்றல் இளமை துணிவு பெருமை புகழ் நன்மக்கள் நம்பிக்கை நோயின்மை முயற்சி வெற்றி பதினாறும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நம்முடைய முதல்வர் நீடூழி வாழ்க நம் தலைவர் இந்தியா கூட்டணியின் துவக்கம் ஜனநாயகத்தின் முழக்கம் நம் தலைவர் சர்வாதிகாரத்தை வெல்லுவார் வெல்லுவார் திராவிட திராவிட மாடல் மாடல் ஆட்சியை ஆட்சியை சொல்லுவார் சொல்லுவார் சர்வாதிகாரத்தை நாம் நமது வெற்றியை ஏப்ரல் சொல்லும் இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெல்லும் நன்றி வணக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க பண்ணுங்க